ஜசெகவின் முன்னாள் நாடாளுமன்ற கொறடாவும் போராட்டவாதியுமான மறைந்த பி பட்டுவின் 30ஆம் ஆண்டு நினைவு நாள் கடந்த ஜூலை 12ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டது. மலேசிய மூத்த அரசியல்வாதியாக, மனித உரிமை போராட்டவாதியாக, தமிழ், மலாய், ஆங்கிலம், சீனம் உட்பட பன்மொழிகளின் திறன் பெற்றவராக பார்க்கப்பட்ட ஈப்போ சிறுத்தை என்று வர்ணிக்கப்பட்ட பி பட்டு மறைந்து 30 ஆண்டுகள் ஆகின்றன. உள்நாட்டு பாதுகாப்பு சட்டமான இசாவின் கீழ் இரண்டு முறை கைது செய்யப்பட்டு தைப்பிங் கமுந்திங் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டவரான முன்னாள் மெங்களம்பூ நாடாளுமன்ற உறுப்பினரான பி பட்டு மலேசிய இந்தியர்களின் உரிமைகளுக்காக போராடிய சிம்ம குரலோன் ஆவார். மலேசிய நாடாளுமன்றத்தில் பலருக்கு சிம்ம சொப்பனமாய் விளங்கிய மலேசிய முற்போக்கு கட்சியின் தலைவர்களான ஈப்போ டி.ஆர். சீனிவாசகம் சகோதரர்களுக்கு பின்னர் நாடாளுமன்ற மக்களவையில் சொல்லின் வீரனாக பார்க்கப்பட்டவர் பி பட்டு. ஜசெகவின் மாதாந்திர சஞ்சிகையான ராக்கெட்டின் பிரதம ஆசிரியராக பணியாற்றிய பட்டு பினாங்கு பாகான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது கடந்த 1995ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி தமது 48வது வயதில் மாரடைப்பினால் காலமானார். ஜசெகவின் மூத்த தலைவர் லிம் கிட் சியாங்கின் வலது கரமாக விளங்கிய பி பட்டுவை போன்ற ஒரு துணிச்சல் மிக்க அரசியல்வாதி விட்டு சென்ற இடம் மலேசிய அரசியல் வானில் இன்னமும் வெற்று இடமாகவே உள்ளது என்பதே சோகம்.
இந்த செய்தியை உங்களுக்காக வழங்கியது அருண் மசாலா. 1983ஆம் ஆண்டிலிருந்து தரத்துடன் தன்மை மாறாத அறுசுவை சமையலுக்கு அருண் மசாலா.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.